துரை சந்திரசேகர் அவர்களை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக ஒன்றியக் கழக நகரக் கழக பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகளை மணக்கோலம் போல் இருக்கக்கூடிய மணமக்களை மணமக்களுடைய பெற்றோர்களை உற்றார் உறவினர்களை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நாம் நினைவில் வாழக்கூடிய செங்குன்றம் மிசா ஏழுமலை அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய திருமண விழா இந்த விழா நம்முடைய விசா ஏழுமலை அவருடைய பேரனும் நம்முடைய அறுவை சகோதரர் பாபு அவருடைய மகனுமான திலீபன் பாபு அவர்களுக்கும் கௌதமி பிரபா ஆகியோருக்கும் நடைபெறக்கூடிய இந்த மனவிழா நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து நானும் பங்கேற்று மனவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் வனமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் நெருக்கடி காலம் அந்த நெருக்கடி காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திருக்கக்கூடிய தியாகங்கள் தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை பல்வேறு கொடுமைகளை அனுபவித்து அந்த தியாகங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் வரலாற்றிலே தெளிவாக பதிந்திருக்கக்கூடியவை அப்படிப்பட்ட வரலாற்றை பதிவாகி இருக்கக்கூடிய வகையில எதற்கும் அஞ்சாமல் எந்த தியாகத்திற்கும் தயாராக தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்தவர் இருந்திருக்கிறார்கள் அதனால்தான் இன்றைக்கும் கம்பீரமாக நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் பீடுநிலை போட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அடையாளமாக விளங்கியவர்தான் நம்முடைய ரெடில்ஸ் ஏழுமலை அவர்கள் ஓராண்டு காலம் மிசா என்ற கொடுமையான சட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைதாகி சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் நம்முடைய மிசா அவர்களும் கைது செய்யப்பட்டு எங்களோடு சிறையில் சென்னை சிறைச்சாலையில் இருந்தவர்தான் நம்முடைய மிசா ஏழுமலையவர்கள் மிசா அவர்கள் ஏன் மிசா சட்டத்தில் கைதாகி உள்ளே வந்தார் என்று கேட்டால் இங்கே மாவட்ட செயலாளர் தொட்டு காட்டினார் நம்முடைய அமைப்பு செயலாளர்களை விளக்கமாக எடுத்துச் சொன்னார்கள் என்ற கொடுமை சட்டம் தமிழ்நாட்டிலே பாயப்பட்டு நம்முடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை பற்றி கூட பத்திரிகைகளை எழுத முடியாத தொலைக்காட்சிகளை சொல்ல முடியாத வெளியிலே செய்தியை வெளியிட முடியாத வகையில் அன்றைக்கு கடுமையான சட்டங்கள் எல்லாம் இருந்தன அது மட்டுமல்ல கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடாது வெளியில எப்போ பேசக்கூடாது திருமணத்திற்கு சென்றால் கூட அரசியல் பேசக்கூடாது நிலையெல்லாம் இருந்தது நேரம் தலைவர் கலைஞரவர்களுக்கு பேசுவதற்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது என்று அன்றைக்கு பல கொடுமைகள் எல்லாம் சட்டமாக ஏற்றி வைத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் நம்முடைய செங்குன்ற பகுதியைச் சார்ந்த நம்முடைய மிசா ஏழுமலை அவர்கள் உடனடியாக தலைவர் கலைஞரவர்கள் நம்முடைய பகுதிக்கு வருவதாக இருந்தால் என்னுடைய அரிசி மில் ரைஸ் மில் அந்த மில்லை நான் தருகிறேன் என்று சொன்னபோது நம்முடைய தொடர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் தந்தால் உங்களுக்கு பல கொடுமைகள் ஏற்படும் உங்கள் மீது வழக்கு வரும் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் கூட எச்சரித்திருக்கிறார்கள் ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எந்த குடும்பம் இருந்தாலும் சரி கைது செய்யப்பட்டாலும் சரி நான் தலைவர் கலைஞர்களுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்லி அந்த ரைஸ் அன்றைக்கு துணிச்சலாக இருந்தார்கள் அப்படி தந்த காரணத்தால் ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் இருக்கக்கூடிய எங்களோடு வந்து அவரை மிசா சட்டத்தில் கைதாகி உள்ளே கொண்டு வந்து அடைத்தார்கள் இது போன்ற பல செய்திகள் உண்டு அதே போல விருத்தாசலத்தில் குமாரசாமி என்கிற ஒரு கடை வியாபாரி அவர் கட்சியில் எந்த பொறுப்பும் கிடையாது ஆனால் கட்சியுடைய அனுதாபையாக இருந்தவர் அவரும் கைது செய்யப்பட்டு மிஸ் கொண்டு கைது செய்யப்பட்டு உள்ளே அடைத்தார்கள் எதற்கு கேட்டால் எப்படி மிசா ஏழை மொழியில் கைது செய்யப்பட்டார்களோ அதே போல அவரும் விருத்தாசலத்தில் தலைவர் கலைஞர்கள் பேசுவதற்கு இடம் கொடுத்த காரணத்தால் இடம் கொடுத்த காரணத்தால் மட்டும் இல்லை வீட்டிற்கு அழைத்து மதிய உணவு வழங்கிய காரணத்தால் கைது செய்யப்பட்டு சிலை இதையெல்லாம் எழுதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம் ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே அவர் நிச்சயம் எந்த கும்பலாலும் இந்த இயக்கத்தை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் ஏழுமலை அவருடைய அருமை மகன் நம்முடைய சகோதரர் பாபு அவர்கள் இங்கே நன்றி உரையாற்றிருப்பது எடுத்து சொன்னார் நாங்கள் பெருமைப்படுகிறோம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் இதை வாழ்நாள் மறக்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னார்கள் ஏழுமலை இல்லத்தில் நடைபெறக்கூடிய திருமணத்தை நாங்கள் கலந்து கொள்வதிலே உள்ளபடி நாங்கள் பெருமைப்படுகிறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தான் நான் சொல்ல வேண்டும் இன்றைக்கு பாபு அவர்கள் தந்தையினுடைய வழியிலே கொள்கை தடமாறாமல் மாறாமல் இந்த இயக்கத்திற்கு துணை நின்றத்தினுடைய கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் மாணவ பருவத்திலிருந்தே கழகப் பணிகளுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு முழுமையாக அவர் தன்னுடைய உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கிறார் போராட்டக் களம் என்றாலும் துணிவோடு களம் காணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரராக நம்முடைய பாபவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர் மென்மேலும் வளர வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் அதிலும் எஸ்ஐஆர் என சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டி திருத்தப் பணிகள் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு இந்த மாதம் நான்காம் தேதியிலேருந்து வருகிற நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரையில் அந்த பணி நடைபெறவிருக்கிறது என்பது நவம்பர் மாதம் நான்காம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரையில் அது நடைபெறவிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாம் தீர்மானம் போட்டு அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது சட்ட போராட்ட விற்பக்கம் என்று சொன்னாலும் வாக்காளர் பற்றி திருத்தப்பணி பணி திருத்தப்படக்கூடிய பணிகள் விற்பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது அதை கண்காணிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது எனவே இந்த நிலையில் மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அதற்காக கூட வருகிற பதினோரா பதினோராம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம் என்ற செய்தி கூட இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எனவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று நாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த இருக்கிறோம் ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் பிஎல்ஓக்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று படிவங்களை தந்துட்டு இருக்காங்க என்பது உங்களுக்கு தெரியும் ரெண்டு நாட்களாக தொடங்க நடந்து கொண்டிருக்கிறது அதை டிசம்பர் மாதம் நான்காம் தேதிக்குள்ள இந்த படிவங்களை நிரப்பி அதை சமர்ப்பித்தாக வேண்டும் இப்படி அழைக்கப்படக்கூடிய அதில் அழைக்கப்படக்கூடிய பெயர்கள் மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற இடம்பெற இடம்பெறக்கூடிய ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மா இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் தேதி வரை டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரையில மூன்று முறை அவர்கள் இருக்கிறார்கள் நாம் வேலைக்கு போய்விட்டால் ஏதாவது பணிகளுக்கு நாம் போய்விட்டால் வீட்டில் இல்லாமல் இருந்தால் நம்ம வாக்குரிமையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும் அதனால் இந்த பணி முடிஞ்சத பிறகு ஆன்லைனில் நாம் தொடர்பு கொண்டு சேர்க்கின்ற முயற்சி இருக்குது அது தேர்தல் நேரத்தில் எவ்வளோ பெரிய நெருக்கடிகள்லாம் ஏற்படும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் எனவே குறிப்பாக ஏழை எளியவர்கள் உழைப்பாளர்கள் கிராம மக்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறாங்க இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதற்கு ஒரு தொலைபேசி என்ன தேர்தல் ஆணையம் தந்திருக்கு ஆனால் அதை மட்டுமே நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது அதனால தான் நம்முடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் சென்னையில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் கழகத்தினுடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோர்களை மேற்பார்வையில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம் கழக எல்லாம் உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த தொலைபேசி இல்லை என்ன தொடர்பு கொள்ளணும் எஸ்ஐஆர் தொடர்பாக எந்த குழப்பும் இருந்தாலும் இதில் நீ கேட்டு பெறலாம் அது மட்டும் இல்லை நம்முடைய இளம் தலைவராக காங்கிரஸ் தலை இளம் தலைவராக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இதற்காக பெரிய ஒரு போராட்டத்தை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் குறிப்பாக கர்நாடகா ஹரியானா பகுதியில் தான் அளவுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு அதை பற்றியெல்லாம் ஆதாரபூர்வமாக எடுத்து வெளியிட்டு இருக்காது அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் நடக்க விடக்கூடாது வருமுன் காப்பது நம்ம கடமையாக இருக்கணும் இந்த பெரும் பொறுப்பை கழகத்தின் பிஎல்ஏ டூ ஒவ்வொருத்தரும் செஞ்சாகணும் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை காக்கிற காவலர்களாக கழகத்துடைய பூத் ஏஜெண்டுகள் செயல்படணும் எல்லா வாக்குச்சாவடிகளும் வெற்றி பெற பணியாற்ற வேண்டும் என்று அந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மனக்கோலம் ஒன்று இருக்கக்கூடிய மனமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளில் அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் தமிழ்நாட்டின் பெருமையை சேர்த்து புகழ்வைக்க தமிழ்நாட்டை உருவாக்குங்கள் என்று நான் அந்த நேரத்தை அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா அன்பையும் பற்றியும் சிறப்போடு வாழ வேண்டும் புரட்சிக்கவைங்க பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக மணமக்கள் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்